நம்ம சோழ தேசத்தை நோக்கி போக போகிறோம். உள்ளே வந்தோடனே அப்படியே எனக்கு அந்த அதுதான் எனக்கு
அப்படியே உள்ள வந்துட்டு ஒரு வைப்ரேஷனோட வருது.
நேரா பார்த்தா முகம் தெரிய மாட்டுது.
நேராக பார்த்தா முகத்தில் பிளர் அடிக்குது. இப்படி பார்த்தோம்னா
ஆ.
ஃபோக்கஸ் அந்த மாதிரி இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் அந்த மாதிரி இருக்குது.
நான் ஸ்ட்ரக்சர்ல இருந்து எல்லாமே சூப்பரா தெரியுது.
எல்லாமே தெரி முகம் அப்படியே தெரியுது.
இது என்ன அதி அதிசயம் வந்துச்சு எங்கள் கூட. ஆனால் எதுக்கு வந்துச்சுன்னே தெரில. ஃபோன் பேசுறதுக்காக வந்தா என்னம்மா? ஏய் எதுக்கு வந்த எதுக்கு வந்த?
சுத்தி பார்க்க வந்தேன், அதான் சுத்திட்டு பார்த்துட்டு இருக்கேன்.
சுற்றி பார்க்க வந்தியா?
அப்படியே வெளியில நின்னு சுற்றி பார்த்துட்டு வெளியில போக வேண்டியதுதானே?
அப்போதே சொன்னேன். தஞ்சை பெரிய கோயிலுக்கு வந்தாச்சு. ரொம்ப நாளாக அங்கே வரணும் வரணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கோம். ஆனால் வந்து ஒரு சில தடங்களால் வர முடில. ஃபைனலி இன்றைக்கி வந்துட்டோம். ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு. நான் யூடியூப் சேனலில் நிறையா வாட்டி பார்த்துருக்கேன். இந்த கோயிலில் வந்து பல அதிசயங்கள் நிறைந்த கட்டிடக்கலைகள் அது எல்லாமே இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். மிகப்பெரிய ஹைட்டான பாறையெல்லாம் வந்து மலையிலேருந்து எப்படி உடச்சி எப்படி கொண்டு வந்தாங்க. அப்போல்லாம் வந்து அந்த மிஷினும் கிடையாது, சிமெண்ட்டும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி சில நம்ப முடியாத விஷயங்கள்லாம் அந்த கோயிலில் இருக்குது. கோயில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு என்ட்ரன்ஸ்க்கு ரைட் சைடில் தான் நம்மளோட செப்பல் வைக்கிறது, பேக் வைக்கிறது, அதுக்கப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிக்கிறதா, ஸ்நாக்ஸு என்னென்ன வேணுமோ அந்த நம்ம சாமியோட சிலைகள் எல்லாமே இங்கே தான் இருக்கும். இதுதான் பேக் வைக்கிற இடம். ஸோ வந்து நார்மலாக ஒரு ரூமாக தான் இருக்குது. ரூமில் வந்து அப்படியே எல்லோரும் பேக்கையும் வாங்கி வச்சுக்கிறாங்க. ஸோ ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. அந்த லாக்கரு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. வாங்குறாங்க, அப்படியே உள்ளே வைக்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ இதுக்கும் பே பண்ணணும். நாங்கள் ஃபஸ்ட்டு பேலாம் இல்லை அப்படின்னு நினச்சோம். எல்லாத்துக்குமே பே பண்ணணும். செப்பல், பேகு எதாக இருந்தாலும் பே பண்ணி தான் இது பண்ணணும். ஸோ நம்ம ரொம்ப வெயில் அடிச்சிச்சு. அதனால் வந்து ஒரு விஷயத்தை நான் வந்து மறந்துட்டேன். அதனால் மறுபடியும் அவர் எடுக்கிறாரு. அது வேறு ஒன்றும் இல்லை, கூலிங் கிளாஸ் தான். இந்த வெயிலெலாம் வந்து அப்படியே நடக்க முடியாது, கண்ணில் எரியும். ஸோ ஸ்டைலாக உள்ளே போவோம். தஞ்சை பெரிய கோயில் வந்தவங்களுக்கு இது என்னன்னு தெரியும். வராதவங்க தான் என்னடா இது ஏதோ பொட்டணம் பொட்டணமாக தொங்க விட்ருக்காங்க அப்படின்னு நினைப்பீங்க. அது வேறு ஒன்றும் இல்லை, நம்மளோட செப்பல் தான். நானும் எங்கேயுமே பார்த்ததில்ல இந்த மாதிரி செப்பலை வந்து வைக்கிறது. நிறையா கோயில்களில் வந்து செப்பலுக்கு தனியாக, பேக் வைக்கிறதுக்கு தனியாக, அப்புறம் வந்து ஸ்நாக்ஸு, கூல்ட்ரிங்க்ஸு, எல்லாத்துக்கும் தனித்தனியாக இருக்கும். அந்த மாதிரி சாமி சிலை வாங்குறது தனியாக தனித்தனியாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து எல்லாமே ஒரு இடத்துல தான் இருக்குது. நீங்கள் அங்கிட்டும் இங்கிட்டும் இங்கிட்டும் அலைய வேணாம். உள்ளே வந்தீங்கன்னா எல்லாமே வாங்கிட்டு ஜாலியாக போகலாம். ஜாலியாக இருக்கும் உள்ளே வந்தால். ஆனால் கொஞ்சம் கூட்டமாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இதெல்லாம் வந்து நான் கடைசியாக என்னோடய தமிழ் புக்கில் பார்த்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறேன். அப்போது பார்க்குறப்பெல்லாம் இதுதான் தஞ்சை பெரிய கோயிலானே தெரியாது.
இப்போ வந்து தஞ்சை பெரியாள் கோயில் வந்தோடனே உள்ளே ரெஸ்ட் ரூம் போகலான்னு போனோம். ரெஸ்ட் ரூம்லாம் நல்லா தான் இருந்துச்சு.
தண்ணி வரலங்கண்ணா.
தண்ணி வரல, லைட்டாக நல்லா பராமரிக்கலைன்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி ரொம்ப ஸ்மெல்லாக இருந்துச்சு.
ஆ.
பட் மற்றபடி வெளியிலலாம் நல்லா இருந்துச்சு. என்னன்னு தெரில, ரொம்ப நாளாக வந்து க்ளீன் பண்ணாமே வச்சுருந்தாங்க.
அதுவும் இல்லாம சொல்லுங்க, நம்ம எத்தனை டைம் இந்த கோயிலுக்கு வரணும்னு நினச்சா வர முடியாம போச்சு.
ஆ
இப்போ வந்துட்டோம்.
ஆக்சுவலாக வந்து மூணு வாட்டி வந்து இந்த கோயிலுக்கு, ஐ மீன் தஞ்சாவூர் வந்தோம்.
ஆமா.
ஆனால் வந்து எங்களால் போக முடியல. ஸோ இன்றைக்கி தான் வந்திருக்கோம் நாங்கள்.
ஏதோ ஒன்று தடுத்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ கரெக்டாக வந்துட்டோம்.
இன்றைக்கி கரெக்டாக வந்துட்டோம். உள்ளே வந்தோடனே அப்படியே எனக்கு அந்த அதுதான் எனக்கு.
அப்படியே ஒரு உள்ளே வந்தோடனே ஒரு வைப்ரேஷனாட்ட வருது.
ஆமாம், ஒவ்வொரு தூணுமே வந்து ஒரு மாதிரி ஹிஸ்டாரிக்கலுக்கு எங்களை கூட்டிகிட்டு போகுது. ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது, என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு. ஒவ்வொரு தூணுமே எப்படி சொல்கிறது, ரொம்ப இதுக்கு முன்னாடி பார்க்காத ஒரு.
கண்டிப்பாக. அதுவும் ஆயிரம் வருஷம் பழமையான கோயிலுங்கிறாங்க இது. இத் இத்தனை நிலநடுக்கம் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னா பெரிய விஷயங்க.
உள்ளே வந்தோடனே உங்களுக்கு எப்படி இருக்குது ஃபீலு?
கண்டிப்பாக நல்லா இருக்குது தலைவா. இப்போ இந்த கோயிலுக்கு நான் வரணுன்ற ரெண்டு வருஷமாக நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் வீட்லேயும்.
ம்
ஆனால் வீட்டில் வந்து போகக்கூடாதுன்னாங்க.
சரி.
போனால் வந்து ஏதோ ஒன்று இப்போ நம்ம நல்லா இருந்தால் கூட ரொம்ப டவுன் ஆக்கிரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ என்கிட்டயே சொன்னாங்க.
ஆனால் இப்போ நம்ம நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லை, டவுனாக தான் இருக்கிறோம்.
ஆமாம்
அதனால தான் இந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கிறேன்.
ஆமாம். இப்போ வந்து ஷூட்டிங்லாம் முடிஞ்சு ஒரு மாதிரி ஹாப்பியாக வரோம்.
ம்.
சரி அப்படியே நம்ம தஞ்சாவூர் கோயிலையும் பார்த்துருவோம்.
கண்டிப்பாக. நம்ம டவுனாலும் சரி, எதானாலும் சரி, சரி நம்ம கோயில் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், வந்துட்டோம்.
ஆ இல்லை, ஆக்சுவலாக வந்து இது பார்க்குறப்போ ஒரு மாதிரி இந்த பிரம்மாண்டமாக இருக்குது, கோட்டை மாதிரி இருக்குது.
ம். கண்டிப்பாக.
இந்த நம்ம கோச்சடையான் பாகுபலி அதில் பார்த்தா ஒரு பிரம்மாண்டம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி.
ஆமாம். அதுவும் ம். அதுவும் அந்த கோபுரம் இருக்குல்ல, மேலே அந்த வெயிட் இருக்குல்ல, எண்பதாயிரம் டன் அது.
ம் எண்பதாயிரம் டன்னா?
ஆ அது அது வந்து எப்படி தூக்கி வச்சாங்கன்னு, எப்படி கட்டின அந்த மேலே வந்து அவ்வளோ உயரத்தில் எப்படி கொண்டு போனாங்கன்னு இன்னும் எவனாலையும் வந்து கண்டுபிடிக்கவும் முடியல.
ம் ம்
நம்ம தமிழர்கள் அப்படி செஞ்சுட்டாங்க.
இது எத்தனை வருஷம்? ஆயிரம் வருஷமா?
ஆயிரம் வருஷம் மேலே இருக்கும் இந்த கோயில் கட்டி.
வா,
இன்னும் பாருங்கள், ஒரு கிராக் கூட விழுவல பாருங்களேன்.
ஒரு ஊரே இருக்குது.
ஆ.
எல்லாரும் கோ ஊருக்குள்ளே கோயில் இருக்கும், இது கோயிலுக்குள்ளேயே ஒரு ஊரே இருக்குது.
நல்லா செமையாக மெயின்டைன் பண்ணுறாங்க கார்டனு.
உள்ளே வந்தோடனே லெஃப்ட் சைடில் ஒரு விநாயகர் கோயில், அந்த சைடில் ஒரு சாமி சிலை. அதுக்கப்புறம் பார்த்தா ஏய் இது என்ன இது ஃப்ரண்ட்டு கேட்டே இவ்வளோ பெருசாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு அறுபது அடி எழுபது அடிக்கு மேலே தான் இருக்கும், சரியாக தெரியல. சூப்பர், வாங்க உள்ளே போகலாம்.
இன்றை தொட்டு இரண்டாம் பகல் நாம் சோன தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம்.
பில்டிங் வந்து நான் தான் கட்டி கொடுத்தேன் போன இயரில்.
ஆமாம்
போன வருஷம் ஒரு படம் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த பில்டிங் நான் தான் கட்டி கொடுத்தேன்.
ப்ரோ, அங்கே இல்லைங்க போகிற பக்கத்தில்.
இல்ல இல்ல, நாங்க தான் கட்டி கொடுத்தோம்.
நாங்களும் வந்து
நாங்க தான் கட்டினோம், இவங்கலாம் கட்டல.
ஆமாம், இவங்க கொத்தனாரு, நல்லா கட்டி கொடுத்தாங்க.
இதில் யார் சிவன் தானேங்க வந்து எனக்கு கண்ணை குத்தாருப்பாங்க உங்களை.
யார் கட்டினா?
உங்கள் எல்லாரும் கண்ணையும் தான். இது அதோட பேர் என்னது? அந்த சாமியோட பேர் ராகு.
ராகு. ராகு.
அந்த ராகு அந்த சைடில் வந்து ஒரு அதிசயம் இருக்குது.
ம்
என்னன்னா நேராக பார்க்குறப்போ தெரிய மாட்டுது, எப்படி பார்க்குறப்போ ஏதோ டிஎஸ்எல்ஆர் கேமராவில் பார்த்த மாதிரி இருக்குது. ஆனால் நேராக பார்த்தா தெரிய மாட்டுது.
கேமரா மாதிரி வைங்க.
நேரா பார்த்தா முகம் தெரிய மாட்டுது.
நேராக பார்த்தா முகத்தில் பிளர் அடிக்குது. இப்படி பார்த்தோம்னா
ஆ,
ஃபோக்கஸ் அந்த மாதிரி இருக்கு.
ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் அந்த மாதிரி இருக்குது.
சூப்பரா இருக்கு. நான் ஸ்ட்ரக்சர்ல இருந்து எல்லாமே சூப்பரா தெரியுது.
எல்லாமே தெரியும், முகம் அப்படியே தெரியுது.
இது என்ன அதி அதிசயம்? இன்னும் இந்த கோயிலில் என்னென்ன அதிசயங்கள் இருக்குன்னு எங்களுக்கே தெரில. ஸோ ஒரு ஒரு கைடு வந்து போயிட்டே இருக்காரு.
பார்க்கலாம்.
அவர் காசு கொடுத்து போகிறாங்க, நம்ம காசு இல்லாமல் பின்னாடியே போய் அதை நம்ம எடுக்கிறோம். என்ன ப்ரோ?
ப்ரோ நம்ம இப்போ வந்து வந்து கோயிலை பார்க்க ஒரு மூஞ்சியை பார்க்கல, சீக்கிரம் கட் பண்ணுங்க போகலாம்.
ப்ரோ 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 செருப்பு டோக்கன் கொடுங்க ப்ரோ.
செருப்பு டோக்கன் போடுறதா?
ஏய், அந்த கண்ணாடி கட்டின கேவலமா இருக்கு.
இந்த தொப்பியை மாட்டாரான்னு சொன்ன கேட்டியாடா? அதான் அவன் கலாச்சிட்டு போறான்.
தஞ்சை பெரிய கோயிலில் ஒரு வாட்டி என்ன பண்ணியிருக்காங்க, போர் போட்டிருக்காங்க. போர் போட்டோன்னே எப்பயும் அந்த களிமண் வரும், கற்கள் அந்த மாதிரி வரும். ஆனால் தஞ்சை பெரிய கோயிலில் போர் போடுறப்போ அதில் வந்து மண் வந்திருக்கு, அதுக்கப்புறம் வந்து வேறு கலர் மண் வந்திருக்கு, அதுக்கப்புறம் இன்னொரு கலர் மண் வந்திருக்கு. இந்த மாதிரி மண்ணே கலர் கலராக வந்திருக்கு. என்னடா அது கலர் கலராக வந்திருக்கு அப்படின்னு பார்த்துட்டு டக்குன்னு வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்களாம். இந்த மாதிரி இந்த கோயிலில் வந்து கட்டுறதுக்கு முன்னாடியே என்னென்னமோ பண்ணியிருக்காங்க, பல அதிசயங்கள்லாம் நடந்திருக்கு. ஆனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்ன வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்க முடியல. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா அவ்வளோ பெரிய டன் கல்லை வந்து எப்படி மேலே எடுத்துகிட்டு போனாங்கன்னு இன்ன வரைக்கும் யாராலும் கண்டுபிடிக்க முடியல. இன்னொரு சைடு கோபுரத்துக்கு நடுவில் அழகழகான சிலைகள்லாம் வச்சு கலை நயமாக அந்த கோயிலை கட்டியிருக்காங்க.
My God. என்ன
இந்த கோயிலை வந்து தெளிவாக எல்லாமே பார்க்குறதுக்கு ஒரு நாள் பத்தாது. ஸோ நாங்கள் உள்ளே வந்து கொஞ்சம் விஷயத்தை பார்த்ததுக்கே ஒன்றரை மணி நேரம் ஆகிப்போச்சு. இன்னமும் பொறுமையாக போயிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னு நாங்கள் போய் எல்லா சாமியும் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து உள்ளே வந்தோடனே ஒரு ஹைட்டாக படியில் ஏறி மேலே போய் சாமி கும்பிட்ற மாதிரி இருந்துச்சு. இங்கே போய் நின்று பார்த்தா அந்த கோபுரத்தில் இருக்கிற அந்த சிலைகள், அந்த கோயில்கிட்ட இருக்கிற அந்த சிலைகள்லாம் வந்து ரொம்ப கிட்ட தெரிஞ்சிச்சு. ரொம்ப பக்கத்தில் கிளியராக பார்க்குறப்போ இன்னமும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த சந்திரமுகி படத்தில் ரஜினி சொல்லுவார், என்ன கலை நயம் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா இடத்துலையுமே ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்துலையுமே சிலை செஞ்சுருக்காங்க வச்சு. இந்த கோயிலே ஒரு கலைவண்ணமான ஒரு அழகான கோயில். ஆனால் இந்த கோயிலுக்கு இன்னும் அழகு சேர்க்கறதுக்கு அந்த லைட்டிங்ஸை பார்த்தீங்களா பிரிச்சிருக்காங்க. அதுவும் இருட்டுற டைமில் பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இந்த தஞ்சை பெரிய கோயில் உலகத்திலேயே முதல் முதலாக கருங்கல்லால் செய்யப்பட்ட கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் ஆயிரத்தி மூணுக்கும் ஆயிரத்தி பத்துக்கும் இடைப்பட்ட நூற்றாண்டில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட கோயில் தான் இந்த தஞ்சை பெரிய கோயில்.
என்னங்க பாரிஸ் மாதிரி இருக்குது ஃபோனில்.
நிறைய கோயிலில் வந்து கோயில் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கணும்னு மேலே லைட்டு வச்சு எல்லாமே தெரிகிற மாதிரி தான் எல்லா கோயிலும் பண்ணுவாங்க. ஆனால் இந்த கோயிலில் கோயில் வந்து அழகாக இருக்கணும், யூனிக்காக இருக்கணும், அந்த ஒரு தனித்தன்மை இருக்கணும் அப்படின்னு லைட்டிங்ஸ் எல்லாமே எல்லா இடத்துலையும் கொடுக்காம ஒரு பர்டிகுலர் இடத்துல மட்டும் கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து செம்ம அழகாக இருக்குது. அதுவும் இந்த டைமில் அந்த ஸ்கை வந்து ப்ளூ கலரில் செம்ம அழகாக இருக்குது பார்க்கவே.
வந்துச்சு எங்கள் கூட, ஆனால் எதுக்கு வந்துச்சுன்னே தெரில. ஃபோன் பேசுறதுக்காக வந்தா என்னம்மா? ஏய் எதுக்கு வந்த? எதுக்கு வந்த?
சுத்தி பார்க்க வந்தேன்.
சுற்றி பார்க்க வந்தியா?
அதான் சுத்திட்டு பார்த்துட்டு இருக்கேன்.
அப்படியே வெளியில நின்று சுற்றி பார்த்துட்டு வெளியே போய் வேண்டியதுதானே.
அப்போதே சொன்னேன்.
தஞ்சை பெரிய கோயிலோட கலசம் அது பார்க்க தான் சின்னதாக இருக்குது, ஆனால் அது பெருசு தான். இந்த க்ளோஸ்அப் ஷாட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த கலசத்தோட நிழல் பூமியில் படாத மாதிரி தான் இந்த கோயிலை பண்ணியிருக்காங்க. இந்த தஞ்சை பெரிய கோயிலுக்கு வரணும்னு நான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தோம். வரணும் வரணும்னு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம், வரவே முடியல. இதுக்கு முன்னாடி மூணு வாட்டி தஞ்சாவூருக்கு வந்திருக்கோம், அப்படி எங்களால் வர முடியல. ஆனால் இன்றைக்கி தான் வந்தோம். ஆனால் எங்களுக்கே தெரியாமல் ஒரு நல்ல நாளில் தான் அங்கே வந்திருக்கோம். ஏன்னா இன்றைக்கி திருவிழா. ஸோ எல்லாமே ஒரு நல்லதுக்காக தான் நடக்குது. அப்படியே கோயில் ஃபுல்லாக சுற்றி பார்த்து சுற்றி பார்த்து காலில் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒரு இடத்துல நாங்கள் பாட்டில் உட்காந்துட்டோம். ஸோ நாங்கள் உள்ளே வந்து இந்த கோயிலெலாம் பார்த்து முடிக்கவே ஒரு மூன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு.
புளியோதரை தராங்க.
இப்போ வந்து நாங்கள் வந்து இப்போ நாங்கள் வந்து
பிரசாதம் தராங்க, கோயில் பிரசாதம். இப்போ நாங்கள் வாங்குறதுக்கு கியூவில் நின்றுட்டு இருக்கிறோம்.
அப்படியே முடிஞ்சுச்சு, அப்படியே கிளம்புறோம். கிளம்பிட்டு இருக்கிறப்போ வந்து பிரசாதம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அது பொங்கலா புளியோரையான்னு தெரில, ஆனால் பசிக்குது.
ஏன்னா சாமி சாமி பிரசாதம் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அதனால் சின்னதாக கொஞ்சோண்டு சாப்பிட்டு அப்படியே கிளம்புறோம்.
சும்மா சும்மா அப்படியே லைனில் நின்றுக்கிட்டு இருக்கோம் ஃபுல்லாக. ஸோ என்னன்னு என்ன பிரசாதம்னு பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறோம். இந்த சைடு வந்து பரதநாட்டியம் ஷோ நடந்துக்கிட்டு இருக்கு. ஆ அவங்க பரதநாட்டியம் டான்ஸரா, அதனால் உட்காந்துட்டாங்க. ஸோ நான் வந்து இப்போ என்ன உணவு அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறோம். பிரசாதம்.
தஞ்சை பெரிய கோயிலேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ நாங்கள் வந்து எல்லாமே பார்த்துட்டோம். ஆனால் எல்லாம் ஃபுல்ஃபில்லாக பார்க்கல. அப்படி பார்க்கணுன்னா ஒரு நாள் பத்தாது. பக்கத்துலேயே இன்னொரு கோயில் இருக்குன்னாங்க. இங்கே பார்த்துட்டு அங்கே தான் போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆல்ரெடி எங்களுக்கு லேட் ஆயிடுச்சு.
ஒரு வழியாக தஞ்சாவூர் கோயில் எல்லாமே பார்த்தாச்சு.
ஆமாம்,
பார்த்தாச்சு.
ஸோ என்னது சோழர்கள் வாழ்ந்த
ஒரு ஆ ஒரு வழியாக சோழர்கள் வாழ்ந்த இடத்த போய் பார்த்துட்டு வந்தாச்சு.
பார்த்தாச்சு.
பார்த்தாச்சு.
ஒரு
ஏ அது ஏதோ சொல்லுவாங்களே,
ஆக
ஆ
சன்டிஸ் சீரியலுக்கு,
சன் டிவி
சன்டிஸா?
சன் சன் சன்
சன்டிஸ்லாம் இல்லைங்கண்ணா.
சன் டிஸ்க்கு, ஹார்ட் disc,
Sun TV நேயர்களுக்காக அப்படின்னு
ஆ
இதோ உங்களுக்காக.
வரும்ல ஏதோ
இப்போ வந்து ஒரு நாங்கள் வந்து ஒரு மூணு மணி நேரம் இருக்கோம்.
Sun T V நேயர்களுக்காக அப்படி.
மூணு மணி நேரமாக உள்ளே போய் எல்லாமே பார்த்துட்டு ச பல புளியோதரை நல்லா இருந்துச்சு.
புளியோதரை நல்லா இருந்துச்சு. புளியோதரை நல்லா இருந்துச்சு.
புளியோதரை சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு.
அது சரி, புளியோதரை நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
இப்போ வந்து அடுத்த கோயிலுக்கு போகிறோமா இல்லை வீட்டுக்கு போகிறோமா?
அடுத்து அது என்னென்ன கவனிக்கணும்.
அடுத்து இது என்னமோ
இல்ல போறோம், ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்ல இன்னொரு ஒரு கோயில், அதுக்கு போக போறோம்.
போகலாம் போகலாம்.
அங்க வந்து
ம் பாய்.
அங்கே போயிட்டு நம்ம கண்டினியூ பண்ணுவோம்.
பாப்போம்.
ஸோ நம்ம பெரிய கோயிலை பார்த்தாச்சு.
அடுத்து நெக்ஸ்ட் வந்து
சிறிய கோயில் சிறிய கோயிலில் இப்போ பேர்
பாய்.
இல்ல இல்ல
தெரியலை, நாங்கள் போயிட்டு இது பண்ண போகிறோம். மெண்டல் இன்னும் இருக்குது, பாய் சொல்லிட்டே இருக்க.
அங்க போய் மீட் பண்றோம். இப்போதைக்கு பாய் சொல்றேன்.
வீடியோவில் கட்டாகாத அப்படி. அவங்க அங்கிட்டு போகிறாங்க பாரு.
நீ எடிட் பண்ணு.